Hello everyone, welcome to DP Fashion. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு நார்மல் blouse cutting video தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் வந்து 2x2 fabric எடுத்திருக்கேன். என்னுடைய சைட் ஃபோல்டிங்கும் எனக்கு ஆப்போசிட் சைடு ஓப்பன்லேயும் இருக்கிற மாதிரி ஒரே ஒரு மடிப்பு மட்டும் மடிச்சுட்டு நான் ப்ளவுஸ் அதுக்கு மேலே வச்சுருக்கேன் பாருங்கள். உங்களுக்கு எந்த அளவு ப்ளவுஸ் கரெக்டாக இருக்கும் நீங்கள் அந்த அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கோங்க. இங்கே ஃபஸ்ட்டு இங்கே மடித்து தைச்சிருக்காங்க இல்லையா, அதை தான் நம்ம மார்க் பண்ண போகிறோம். அதுக்கு ஸ்டார்டிங்கில் இங்கேருந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு 1.5 இன்ச் இல்லை 2 இன்ச், நீங்கள் இதுதான் ஃபஸ்ட் டைம் ஸ்டிச் பண்ண போகிறீங்கன்னா நீங்கள் 2 இன்ச் நீங்கள் விடலாம். நான் ஆல்ரெடி ஸ்டிச் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் 1.5 இன்ச் எடுத்துக்கோங்க தையலுக்காக. நான் இப்போ இந்த 1.5 இன்ச்சை லைன் ட்ரா பண்ணிக்கிறேன். இந்த லைனுக்கு மேலே தான் நம்ம அளவு ப்ளவுஸை வச்சுட்டு மார்க் பண்ண போகிறோம். நீங்கள் இந்த மெத்தடில் ஒரு வாட்டி கட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கட்டிங் ரொம்பவே ஈஸியாக உங்களுக்கு நீங்கள் அடுத்தடுத்த ப்ளவுஸ் நீங்கள் ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போது நான் ப்ளவுஸ் எப்படி ப்ளேஸ் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அந்த லைனுக்கு மேலே உங்களுடைய ப்ளவுஸோடைய பேக் பார்ட்டை கரெக்டாக நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம ப்ளவுஸ் ப்ளேஸ் பண்ணுற விதம் பாருங்கள். கரெக்டாக அந்த ஃபோல்டிங் சைடு நீங்கள் இப்படி ப்ளவுஸை ப்ளேஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நெக் வந்து வைடாக இருக்கும். இங்கே நீங்கள் வந்து கரெக்டாக ஒரு ப்ளவுஸை ப்ளேஸ் பண்ணுறப்ப இந்த கீழே இந்த வேஸ்டாண்டை கொஞ்சம் ஒரு 1/4 இன்ச் கேப் வரும். அந்த கேப் வரும்போது தான் உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து கரெக்டாக இருக்கும். நம்மளுக்கு நெக் வந்து ரொம்ப கரெக்டாக இருக்கணும் நம்ம ப்ளேஸ் பண்ணுறப்ப. இப்போ பாருங்கள், இந்த லைனுக்கு மேலே நான் ப்ளவுஸை ப்ளேஸ் பண்ணிகிட்ருக்கேன். கரெக்டாக இங்கே 1/4 இன்ச் இருக்குங்களா, நெக்கும் கரெக்டாக இருக்குங்களா? சேம் இதே மாதிரி ப்ளவுஸை ப்ளேஸ் பண்ணிவிட்டு எப்படி மார்க் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வேஸ்டாண்டு ஒரு மார்க் பண்ணிக்கோங்க, ஒரே ஒரு மார்க்கிங். நெக்காண்ட பாருங்கள் எக்ஸாக்ட் அதே மாதிரி ஆர்ம் லைன் கிட்ட அந்த ஜாயினிங் இருக்குங்களா, ஸ்லீவும் பாடியும் ஜாயின் ஆகுற இடம், அந்த இடத்துல கரெக்டாக நான் மார்க் பண்ணியிருக்காங்க இல்லையா, அந்த இடத்துல ஒரு லைன். இங்கே அதுக்கு மேலே ஒரு 1/4 இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. இந்த சைடை அப்படியே ட்ரேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நெக்கு வந்து எக்ஸாக்ட் மார்க்கிங்கும் அதுக்கு மேலே ஒரு தையலுக்கு ஒரு 1/4 இன்ச். நம்ம எக்ஸாக்ட் மார்க் பண்ணிவிட்டு கட் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு கரெக்டாக இருக்காது, தையலுக்கான அளவும் விடணும். அதனால நான் எக்ஸாக்ட் எக்ஸ்ட்ரா ஒரு 1/4 இன்ச் தையலுக்கும் கொடுக்குறேன். இப்போ ஷோல்டரும் ஸ்லீவும் ஜாயின் ஆகுது இல்லையா, அந்த இடத்துல எக்ஸாக்ட் லைன் எக்ஸ்ட்ரா ஒரு 1/4 இன்ச் அந்த பக்கம். அதே மாதிரி நெக்குக்கு எக்ஸாக்ட் மார்க் பண்ணிவிட்டு இந்த பக்கம் ஒரு 1/4 இன்ச் தையலுக்கு நீங்கள் விடணும். இப்போ நான் அதுக்கு மேலே ப்ளவுஸோடைய ஹைட் எங்கே முடியுதோ அங்கே ஒரு லைனும் அதுக்கு மேலே ஒரு 1/4 இன்ச் தையலுக்கும் நான் விட்டுக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் ஈஸியாக மார்க் பண்ணிக்கோங்க. வேஸ்ட் அண்ட் ஒரு மார்க்கிங், ஆமும் பாடியும் ஜாயின் ஆகிற இடத்துல ஒரு marking, shoulder, neck and neck depth and ஒரு மார்க்கிங். இந்த மார்க்கிங் பண்ணிவிட்டு நீங்கள் லைன்ஸ் எப்படி ட்ரா பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணணுன்றதை பார்க்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா இன்னொரு மார்க்கிங் வந்து நீங்கள் தையலுக்கான அளவு இங்கே விடணும். இங்கே நாங்கள் வேஸ்ட் அண்ட் இருந்து ஒரு 2 இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். இங்கே 2 இன்ச் 1.5 இன்ச் நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் அங்கே விடலாம். இப்போ இந்த ஃபஸ்ட் லைன் இருக்கு இல்லைங்களா, அந்த எக்ஸ்ட்ரா தையலுக்காக விட்டோம் இல்லையா, அந்த ஃபஸ்ட் லைனும் இந்த ஃபஸ்ட் லைனையும் நான் கனெக்ட் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி நெக்காண்டை பாருங்கள், நெக்காண்டு இருக்கிற ஃபஸ்ட் லைனும் நெக் டவுன் ஆண்டு இருக்கிற ஃபஸ்ட் லைனும் நான் லைன் ட்ரா பண்ணிக்கிறேன். இந்த லைன்ஸ் எல்லாம் ட்ரா பண்ணிக்கலாம்.
அடுத்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெயிஸ்ட் அண்டு டாட்ஸ் எல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, இந்த டாட்டை மார்க் பண்ண போகிறோம். அதுக்கு ஃபோல்டிங்லேருந்து அந்த டாட்டை மெஷர் பண்ணிக்கோங்க. 3.5 இருக்குங்களா, ஹைட்டும் 3.5 இருக்குது. நீங்கள் அதை இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. நம்ம ப்ளவுஸ் என்ன மெஷர்மெண்ட் இருக்கோ அந்த மெஷர் இங்கே மார்க் பண்ணணும். நான் 1/2 இன்ச் மட்டும் மார்க் பண்ணிக்கிறேன் தையல் அந்த டாட் இன்டேக்கு. இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா ஹைட்டு வந்து அதே 3.5 இல்லை 3 இன்ச் நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். இந்த 1/2 இன்ச்சு தான் நம்ம இங்கே டாட் கொடுத்துருக்கோம். நான் ஸ்கேல் வச்சு அந்த 1/2 இன்ச்சு இப்படி கனெக்ட் பண்ணிக்கிறேன். இங்கே பாருங்கள், இப்போ நான் ப்ளவுஸை ப்ளேஸ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இப்போ நம்ம 1/2 இன்ச் இங்கே தையலுக்கு விட்டோம் இல்லைங்களா, இந்த 1/2 இன்ச் எதுக்காக பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ப்ளவுஸை இங்கே ப்ளேஸ் பண்ணுறப்ப இங்கே ஒரு 1/4 இன்ச் இருக்குங்களா, இந்த 1/4 இன்ச்சும் இந்த 1/2 இன்ச்சுமே நம்மளுக்கு டாட் பிடிக்கிறப்ப உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். ஸோ அதனால் நீங்கள் 1/2 இன்ச் கொடுத்தா போதும். இப்போ அடுத்து நான் இந்த ஆர்ம் கர்வை ஃப்ரெஞ்ச் கர்வை வச்சுட்டு மார்க் பண்ணிக்கிறேன். அடுத்து நெக்குமே கர்வியாக மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு இதை நான் கட் பண்ணிக்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு நெக்கில் இருந்து நான் எப்படி கர்வியாக கட் பண்ணிக்கிறேன். பிகினர்ஸ் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்றப்ப நியூஸ் பேப்பர் வந்து கட்டிங் ஒரு 1 வீக் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா எல்லா back part, front part, sleeve, பட்டி எல்லாமே நீங்கள் பேப்பர் கட் பண்ணிட்ட பிறகு நீங்கள் ஃபேப்ரிக்கில் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்து ஃப்ரண்ட் பார்ட் பார்க்கலாம் பாருங்கள். இப்போது பேக் பார்ட் கட் பண்ணிவிட்டு அதுக்கு ஆப்போசிட்டு நான் ஃப்ரண்ட் பார்ட் ப்ளேஸ் பண்ணிக்கிறேன் பாருங்கள். நம்ம இந்த ஆர்ம் கர்வ் கிட்ட இப்படி ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஃபேப்ரிக் கொஞ்சம் நம்மளுக்கு ரொம்ப கரெக்டாக இருக்கும். நான் இப்போ இந்த அவுட்லைன்லாம் ட்ரேஸ் பண்ணிக்கிறேன். நான் எப்படி பண்ணுறேன் பாருங்கள். அந்த கர்வ் நீங்கள் ட்ரா பண்ணாதீங்க. அந்த ஷோல்டர், ஆர்ம் லைன், அதுக்கப்புறம் இந்த சைட் ஃப்ரண்ட் இதெல்லாம் மட்டும் மார்க் பண்ணிக்கோங்க. அதிலேருந்து மார்க் பண்ணிவிட்டு எக்ஸாக்ட்ஸ் மார்க் பண்ணிக்கோங்க. நம்ம தையலுக்கு எக்ஸ்ட்ரா விட்டுருக்கோம் இல்லையா, அதை வந்து நம்ம ஆல்ரெடி மார்க் பண்ணிட்டோம். இப்போ எக்ஸாக்ட் மட்டும் மார்க் பண்ணிக்கோங்க. எக்ஸாக்ட்லேருந்து தான் நம்ம எல்லா அளவுமே எடுக்க போகிறோம். இங்கே பாருங்கள், ஸ்கேல் வச்சுட்டு ஸ்ட்ரைட்டாக லைன் ட்ரா பண்ணிக்கோங்க. இங்கே வந்து கொஞ்சம் கிராஸாக இருக்கும், நீங்கள் இந்த ஸ்ட்ரைட்டாக மட்டும் லைன் ட்ரா பண்ணிக்கோங்க. அடுத்து இங்கே இருக்கிற எக்ஸாக்ட்ஸுமே மார்க் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் மார்க் பண்ணிட்டீங்க அப்படின்னா. நான் இப்போ இந்த எக்ஸாக்ட் லைனில் லைன் ட்ரா பண்ணிக்கிறேன். அதே மாதிரி இந்த 1/4 இன்ச்சு அந்த லைனையும் அங்கே இருக்கிற எக்ஸாக்ட் லைனுமே மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்த ஸ்டெப் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆர்ம் கர்வை நம்ம கொஞ்சம் கர்வியாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த லைனை மட்டும் இப்படி மார்க் பண்ணிக்கிட்டு ஜஸ்ட்டு ஒரு 1/4 இன்ச்சுக்குள்ளே கர்வ் கொடுத்துக்கோங்க. நிறைய கொடுக்க வேண்டாம், ஒரு 1/4 இன்ச் மட்டும் இல்லை ஒரு 1 சென்டிமீட்டர் மட்டும் கொடுங்க. அந்த கர்வியர் பார்ட்டு மட்டும் நீங்கள் இந்த மாதிரி கர்வ் பண்ணால் போதும். அடுத்து நான் உங்களுக்கு வந்து இப்போ ஃப்ரண்ட் பார்ட்டு நெக்கு மார்க் பண்ண போகிறேன். ஃப்ரண்ட் நெக் பாருங்கள், இப்படி ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. எங்கே ப்ளேஸ் பண்ணணுன்னா அந்த எக்ஸாக்டாக இருக்குது பார்த்தீங்களா, இந்த ரெண்டு லைன் இருக்கு இல்லையா, அதுக்கு மிடில் இந்த லைனில் நீங்கள் ப்ளேஸ் பண்ணணும். மேலே ப்ளேஸ் பண்ணக்கூடாது. இதுதான் எக்ஸாக்ட். எக்ஸ்ட்ராலாம் ப்ளேஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மிஸ்டேக் ஆகிடும். இப்போ நான் நெக்கு கர்வ் மார்க் பண்ண போகிறேன். ஸோ இப்படி கர்வை இப்படி ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ப்ளேஸ் பண்ணிவிட்டு உங்கள் பேக் பேட்டர்னை இப்படி சரி பண்ணிக்கோங்க. ஹைட்டெல்லாம் கரெக்டாக இருக்கா செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு இப்போ இந்த பேக் பேட்டர்ன் நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் பார்ட் கிடச்சிரும். இப்போ நம்ம அந்த கர்வை எக்ஸாக்ட் லைன்லேருந்து நம்ம ஃபஸ்ட்டு மார்க் பண்ண போகிறோம். பாருங்கள், உங்கள் பேக் பார்ட்டுக்கும் ஃப்ரண்ட் பார்ட்டுக்கும் இருக்கு இல்லையா அந்த டிஃப்ரென்ஸ், இதை மார்க் பண்ணுங்கள் ஃபஸ்ட்டு. நான் இப்போ இந்த லைனை ட்ரா பண்ணிக்கிறேன். இந்த லைனை ட்ரா பண்ணிவிட்டு நெக்கு பாருங்கள். நெக் எக்ஸாக்டாக ஃபஸ்ட்டு என்ன அளவு இருக்கோ அதை மார்க் பண்ணிக்கோங்க. அங்கேருந்து அப்படியே அந்த கேர்வியாக எடுத்துகிட்டு போய் அந்த எக்ஸாக்டில் கனெக்ட் பண்ணிக்கோங்க. எக்ஸ்ட்ரா 1/4 இன்ச் மார்க் பண்ணிவிட்டு அதை வந்து எக்ஸ்ட்ரா லைனில் நீங்கள் கனெக்ட் பண்ணணும். இங்கே இந்த எக்ஸ்ட்ரா லைனையும் மேலே இருக்கிற எக்ஸ்ட்ரா லைனையும் நம்ம இந்த லைனை ஜாயின் பண்ணணும். இப்போ பாருங்கள், அடுத்து எக்ஸாக்ட்லேருந்து இப்படி ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த எக்ஸ்ட்ரா லைனை நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இந்த லைனோட ஜாயின் பண்ணிடலாம். அடுத்து பார்த்திங்கன்னா ஹூக் அண்ட் I part இருக்கு இல்லைங்களா, ஹூக் பார்ட், அதுலேருந்து ஒரு 1/2 இன்ச் எக்ஸ்ட்ரா தையலுக்காக நம்ம விடணும். இங்கே ஹூக் பார்ட் ஸ்டிச் பண்ணுன்றதுனால எக்ஸ்ட்ரா ஒரு 1/2 இன்ச் நீங்கள் விடணும். அதை மார்க் பண்ணிக்கோங்க. அதிலிருந்து பாருங்கள், அடுத்து இந்த ஹூக் பார்ட் இருக்கு இல்லையா, இதை எடுத்துக்கோங்க. இந்த பட்டியும் கப்பும் ஜாயின் ஆகுது இல்லையா, இந்த சென்டர் லைன், அந்த லைனை மார்க் பண்ணிக்கோங்க. இந்த லைனை இப்போ மார்க் பண்ண போகிறோம் நம்ம ப்ளவுஸில். இங்கே இந்த எக்ஸாக்ட் லைன் இருக்கு இல்லையா, இந்த எக்ஸாக்ட் லைனில் நான் ஹூக் பார்ட்டை ப்ளேஸ் பண்ணுறேன் பாருங்கள். எங்கே வைக்கிறோன்னா இந்த லைனில் மார்க் பண்ணோம். நான் மார்க் பண்ணி காட்டுறேன் பார்த்தீங்களா. இப்போ நம்ம மார்க் பண்ணுற எல்லா அளவுமே எக்ஸாக்ட்லேருந்து மார்க் பண்ண போகிறேன். நான் டார்க் பண்ணுறேன் இல்லையா, அங்கிருந்து தான் மார்க் பண்ண போகிறேன். ஸோ நீங்கள் இந்த லைனில் இங்கே மார்க் பண்ணணும். இங்கே இந்த ஹூக் பார்ட்டுக்குள்ளேயே அந்த எக்ஸாக்ட் அளவில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த கப்பும் பட்டியும் ஜாயின் ஆகிற லைன் மார்க் பண்ணியிருக்காங்க இல்லையா, அந்த இடத்துல ஒரு லைன் மார்க் பண்ணுங்க. 1 சென்டிமீட்டர் டிஸ்டன்ஸில் இன்னொரு லைன், இன்னும் 2 லைன் மார்க் பண்ணிக்கோங்க. மொத்தம் அங்கே 3 லைன் இருக்கணும். அந்த ஃபஸ்ட்டு ஒரு சென்டிமீட்டர் எதுக்கு பார்த்தீங்கன்னா ஹூக் பார்ட்டில் வர்ற ஒரு டாட் வரும் இல்லைங்களா சைடில், அந்த டாட் ஸ்டிச் பண்ணணும். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த கப்பும் பட்டியும் ஜாயின் பண்ணுறதுக்கான அளவு, அதனால் நம்ம 2 சென்டிமீட்டர் அங்கே மார்க் பண்ணிக்கணும். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த சென்டர் ஹூக் பார்ட் வரைக்கும் எவ்வளோ இருக்குன்னு மெஷர் பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு இந்த சென்டர் டாட் வரும் இல்லைங்களா, அந்த டாட்லேருந்து ஹூக் டாட் வரைக்கும் மெஷர் பண்ண போகிறேன். இப்போது மெஷர் பண்ணால் எனக்கு 2.6 வருதுங்களா பாருங்கள், 2.6 இருக்குது. அந்த 2.6 நான் இந்த எக்ஸாக்ட் இந்த 3 லைனுக்கு அடுத்து இப்படி ஸ்ட்ரைட்டாக மார்க் பண்ணக்கூடாது, கொஞ்சம் ஸ்லாண்டிங்காக இப்படி மார்க் பண்ணிக்கோங்க. நான் 2.6 மார்க் பண்ணிக்கிறேன். இப்படி மார்க் பண்ணிவிட்டு அதிலிருந்து பார்த்திங்கன்னா இப்போது இந்த டாட்டோடைய வித்தையும் ஹைட்டையும் மார்க் பண்ணணும். அதாவது அகலத்தையும் உயரத்தையும் மார்க் பண்ணணும். அதோடைய வித்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1 இன்ச் இருக்குங்களா, அந்த 1 இன்ச்சை நான் அங்கே மார்க் பண்ணிக்கிறேன். 2 டைம்ஸ் மார்க் பண்ணணும். நீங்கள் அந்த 1 இன்ச்சை 1 டைம் பண்ணக்கூடாது, 2 டைம்ஸ் மார்க் பண்ணிக்கணும். மார்க் பண்ணிவிட்டு அடுத்து இந்த சைடை மார்க் பண்ண போகிறோம்.
ஹூக் பார்ட்டோடைய அந்த சைட் பார்ட்டை எடுத்துக்கோங்க. இப்படி உள் பக்கமாக ப்ளவுஸை திருப்பிக்கலாம். திருப்பிக்கிட்டு இப்போ இந்த சைடு இருக்குது பார்த்தீங்களா, இந்த சைட் பார்ட்டை தான் நான் மார்க் பண்ண போகிறேன். இந்த சைடை தான் மார்க் பண்ண போகிறேன். அது ஹூக் பார்ட் சைடாகவே நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இங்கே பாருங்கள், நம்ம இந்த லைன் மார்க் பண்ணிட்டோம். இதை அதோட ஜாயின் பண்ணணும் சைட் பார்ட்டோட. அதனால் இந்த அளவையும் இந்த அளவையும் நான் மார்க் பண்ண போகிறேங்க. ஆல்ரெடி நம்ம இங்கே எக்ஸாக்ட் மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த ஆம் லைன் அங்கேருந்து கரெக்டாக எக்ஸாக்ட் டு எக்ஸாக்ட் மேட்ச் பண்ணிவிட்டு இந்த பட்டி எங்கே முடியுதோ, எங்கே ஸ்டார்ட் ஆகுதோ அங்கே எக்ஸாக்ட், அதுக்கு கீழே ஒரு 1/4 இன்ச், அந்த 1/4 இன்ச் தையல் பட்டியும் நம்ம அந்த கப்பாட்டையும் ஜாயின் பண்ணுறதுக்காக விடுற அளவு, அதே தான் நம்ம இங்கே ஃப்ரண்ட்லேயும் விட்டுருப்போம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஷோல்டருடைய மிட் பாயிண்ட்லேயும் இப்படி பிடிச்சிருங்க டாட்டை. கீழே இந்த வேஸ்டாண்டே இந்த டாட்டையும் இப்படி பிடிச்சிருங்க. இப்படி பிடிச்சிட்டு இழுக்கலாம். ஏன்னா இது ஸ்ட்ரைட் கட்டுன்றதுனால நீங்கள் எவ்வளோ இழுத்தாலுமே ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் கிராஸ் கட்டுன்றப்ப தான் நீங்கள் இழுத்து அது எக்ஸ்பெண்ட் ஆகிட்டே இருக்கும். இப்போ தையல் இருக்கு இல்லையா, அந்த தையலை பிடிச்சிக்கிட்டு கீழே அந்த சென்டர் டாட்டை பிடிச்சிக்கிட்டு கரெக்டாக எக்ஸாக்ட் லைன், நான் எக்ஸாக்ட் லைனில் வச்சுட்டு இப்படியே நான் ஹைட்டை செக் பண்ணுறேன் பாருங்கள், மார்க் பண்ணுறேன் பாருங்கள். இப்படி எக்ஸாக்டாக மார்க் பண்ணிக்கோங்க. எக்ஸாக்ட் எக்ஸ்ட்ரா 1/4 இன்ச் தையலுக்கு நம்ம ஜாயினிங் எங்கெல்லாம் வருதோ நீங்கள் அங்கே எக்ஸ்ட்ரா 1/4 இன்ச் தையலுக்கு விட்டுட்டீங்க அப்படின்னாவே உங்களுக்கு கரெக்டான ஹைட்டு கிடச்சிடும், கரெக்டான அளவும் கிடச்சிடும். அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இந்த சைடை ஜாயின் பண்ணணும். இப்போ இந்த சைடை ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம டாட்ஸ் மார்க் பண்ணலாம் பாருங்கள். டாட்ஸ் எப்படி மார்க் பண்ணுறதுன்னா, இப்போ நம்ம இந்த ஆம் லைன் இருக்குது பார்த்தீங்களா, ஷோல்டர்லேருந்து இங்கே தெரியுதுங்களா, இந்த ஆம் லைன் ஆம் டாட் வருது இல்லைங்களா, நம்ம கரெக்டாக அந்த ஷோல்டர் பாயிண்ட்லேருந்து இந்த ஆம் டாட் வரும். அதை தான் இப்போ மெஷர் பண்ண போகிறேன் பாருங்கள். கரெக்டாக அந்த ஷோல்டர் எக்ஸாக்ட் தையலை பிடிச்சிக்கோங்க. இப்படி கரெக்டாக நீட்டாக ப்ளேஸ் பண்ணிக்கிட்டு உங்களுடைய இன்ச் டேப்பை எடுத்துக்கோங்க. நம்ம இந்த அளவெல்லாம் மார்க் பண்ணலாம். எப்படி மார்க் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். உங்களுடைய இன்ச் டேப் எடுத்து இந்த தையல் இருக்கு இல்லைங்களா, நான் மார்க் பண்ணியிருக்கேன் இல்லையா, இந்த தையலிருந்து மெஷர் பண்ணணும். உங்களுக்கு தெரியுதுங்களா? இந்த இடத்துல இருந்து அந்த ஆம் டாட் எங்கே வருதுன்றதை மெஷர் பண்ணணும். நீங்கள் இந்த மாதிரி டாட்ஸை மெஷர் பண்ணிவிட்டு உங்கள் ப்ளவுஸை மார்க் பண்ணீங்க அப்படின்னா ஒரு பர்ஃபெக்டான உங்களுக்கு ஒரு நார்மல் ப்ளவுஸ் கிடைக்கும். Normal, cross cut, lining, any kind of blouse வந்து நீங்கள் இந்த மெத்தடில் நீங்கள் கட் பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ணுங்கள், உங்களுக்கு பர்ஃபெக்டான ப்ளவுஸ் கிடைக்கும். இப்போ நான் இதை எப்படி மெஷர் பண்ணுறதுன்னு பார்க்குறேன் பாருங்கள், காட்டுறேன். இப்போ இங்கேருந்து ஷோல்டர்லேருந்து இன்ச் டேப்பை கொஞ்சம் கேர்வியாக மெஷர் பண்ணணும். ஏன்னா நேராக வச்சு இன்ச் டேப்பை மெஷர் பண்ணக்கூடாது. அந்த கேர்வியாக வச்சுட்டு அங்கே என்ன வருதோ 4.7 வருதுங்களா, அதை மார்க் பண்ணிக்கிறேன். அடுத்து ஆம் டாட்லேருந்து கரெக்டாக நீங்கள் ஃபுல்லாக மெஷர் பண்ணுங்கள். எனக்கு 3.7 வருதுங்களா? இதெல்லாம் சைடில் நீங்கள் நோட் டவுன் பண்ணிக்கோங்க. 3.5 to 3.6 அந்த என்ன அளவு வருதோ நீங்கள் அதை மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஆம் டாட்க்கும் அந்த சென்டர் டாட்க்கும் இருக்க மிடில் கேப்பு மேக்ஸிமம் ப்ளவுஸ்க்கு 2 இன்ச் இருக்கும், 1.5 இருக்கும். அந்த என்ன அளவு இருக்கோ அதை இங்கே வந்து மார்க் பண்ணிக்கலாம். எனக்கு 1.7 இருக்குங்களா, அதை நான் மார்க் பண்ணிக்கிறேன். அடுத்து இங்கேருந்து நம்ம ஷோல்டர், ஆம் டாட், அடுத்து அந்த மிடில் கேப்பு, அடுத்து பார்த்திங்கன்னா இந்த சென்டர் டாட்டோடைய ஹைட்டு, மிடில் கேப்க்கு அடுத்து நான் வாட்டி செக் பண்ணிக்கிறேன். 1.7 தான் வருது. ஸோ அதை நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இந்த சென்டர் டாட் இதையுமே மெஷர் பண்ணிக்கோங்க. இதோடைய ஹைட்டுமே வேணும். இதோடைய ஹைட் பார்த்திங்கன்னா எனக்கு 2.2 இருக்குங்களா, அதை மார்க் பண்ணிக்கோங்க. இந்த 2.2வும் நான் ரைட் டவுன் பண்ணிக்கிறேன். அடுத்து இந்த அளவெல்லாம் எப்படி நம்ம மார்க் பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். இப்போது கரெக்டாக நம்மளுக்கு ஆம் டாட் வந்து நம்ம ஒரு ரஃப்பாக லைன் ட்ரா பண்ணுறதை விட இந்த மாதிரி மெஷர் பண்ணி பண்ணிங்கன்னா உங்களுக்கு கரெக்டான பிளேஸ்லேயும் இருக்கும். இப்போ நான் பாருங்கள், இந்த ஷோல்டர் எக்ஸாக்ட் தையல்லேருந்து இப்படி கர்வியாக மார்க் பண்ணிவிட்டு அந்த 4.7 மார்க் பண்ணுறேன். அதுலேருந்து 3.5 நான் மெஷர் பண்ணுறேன். இங்கே பாருங்கள், எக்ஸாக்ட்லேருந்து 3.5, அதுலேருந்து 1.7, அந்த ஹைட்லேருந்து டாட்டோடைய ஹைட்டு 2.2 இருக்குங்களா, அந்த 2.2வை நான் இங்கே மார்க் பண்ணேன். ஸோ எனக்கு நான் இப்படி டாட்டை மெஷர் பண்ணும்போதுமே எனக்கு கரெக்டாக இருக்குது. அடுத்து நான் ஃபுல் ஹைட் எடுத்தேன் இல்லைங்களா, கப்போடைய ஃபுல் ஹைட் எடுக்கிறப்பயுமே எனக்கு கரெக்டாக வந்துச்சு இல்லைங்களா. ஸோ சேம் இதை அப்படியே நான் மார்க் பண்ணிக்கிறேன். இந்த லைன்ஸை இந்த லைன் இருக்கு இல்லையா, ஃபஸ்ட்டு அந்த லைனை இந்த சைட் லைனோடைய நான் ஜாயின் பண்ணிக்கிறேன். இந்த ஃப்ரெஞ்ச் கர்வ் வச்சுட்டு இப்படி கர்வியாக 3 டாட்டுமே இந்த கர்வுக்குள்ளே வரணும் உங்களுக்கு. அப்போ தான் உங்களுக்கு ஃபோல்டு பண்ணுறப்போ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நான் கரெக்டாக இந்த லைனை இப்படி கர்வியாக மார்க் பண்ணிக்கிறேன். இந்த கட்டிங் மெத்தட் வந்து உங்களுக்கு நான் ஏன் சொல்கிறேன்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு இந்த டாட்டை மெஷர் பண்ணுறதெல்லாம் உங்களுக்கு வந்து கொஞ்சம் டஃப்பாக தெரிகிற மாதிரி இருக்கலாம். பட் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு பர்ஃபெக்டான ப்ளவுஸ் உங்களுக்கு கிடைக்கும். நான் நிறைய பேருக்கு இந்த மெத்தடில் ஸ்டிச் பண்ணியும் கொடுத்துருக்கேன். என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நான் இந்த மெத்தட் தான் சொல்லியும் கொடுக்குறேன். ஸோ நீங்கள் இதை ட்ரை பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த டாட் இருக்கு இல்லையா, இந்த டாட்டை வந்து மெஷர் பண்ணிக்கோங்க. ஒரு 2 பாயிண்ட் இருக்குங்களா, அதை இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம இதை கட் பண்ணிக்கலாம். இந்த ப்ளவுஸுடைய டாட்ஸ் எல்லாம் முடிச்சாச்சு இல்லைங்களா, இதை கட் பண்ணிடலாம். நான் எந்த லைனில் நான் மார்க் பண்ணியிருக்கணும் அந்த லைன்லேயே நான் கட் பண்ணிக்கிறேன். நீங்கள் இந்த கட்டிங்கை நியூஸ் பேப்பரில் ஒரு 2-3 டைம்ஸ் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு ரொம்பவே இந்த ப்ராக்டிஸ் ஆகிடும். கன்ஃபார்ம்லி நீங்கள் ஒரு 2-3 டைம்ஸ் பண்ணுறப்போ உங்களுக்கு ப்ராக்டிஸ் ஆகிடும். ஸோ நீங்கள் கட் பண்ணிவிட்டு இதை ஸ்டிச் பண்ணி பாருங்கள். நான் இப்போது அடுத்து இந்த டாட்ஸ்க்கெல்லாம் ஒரு குட்டியாக கட் கொடுத்துக்கிறேன். ஏன்னா நம்மளுக்கு அடுத்த பக்கத்தில் வந்து லைன் ஸ்டாப் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
இதை நீங்கள் லைட்டாக டேப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த இம்ப்ரெஷன் பேக் சைடு வந்துடும். ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஸ்லீவ் மார்க் பண்ண போகிறேன். ஸ்லீவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபோல்ட் பண்ணியிருக்கு இல்லையா ஃபேப்ரிக், நம்ம எப்படியே தானே பேக் பார்ட்டும் ஃப்ரண்ட்டும் கட் பண்ணோம். ஸோ இதிலேருந்து இன்னொரு வாட்டி மடிக்கணும். அதை இன்னொரு வாட்டி மடிச்சிக்கலாம். பாருங்கள், அதே இன்னொரு மடிப்பு, அதாவது ரெண்டு ஸ்லீவுக்கு நம்ம ரெண்டு டபுள் ஃபோல்டிங் பண்ணோம். ஆல்ரெடி ஒரு ஃபோல்டிங்கில் இருக்குது ஃபேப்ரிக், அதனால் நான் இன்னொரு ஃபோல்டு பண்ணுறேன். பாருங்கள், இது ஓப்பன் சைடு இருக்கா, இது ஃபோல்டிங் சைடு இருக்கு இல்லைங்களா, இதை ஒரு வாட்டி இப்படி மடிச்சுக்கிறேன். மடிச்சுட்டு இதிலேருந்து ஸ்லீவை எப்படி மார்க் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது நார்மல் ப்ளவுஸ்ன்றதுனால நீங்கள் தையலுக்கான அளவு பார்த்திங்கன்னா ஒரு 1.5 இன்ச் நீங்கள் கொடுக்கணும். ஏன்னா நம்ம மடித்து தைக்கணும் இல்லைங்களா, அதனால் ஒரு 1.5 இன்ச் கிட்ட கொடுக்கணும். இங்கே நான் அதை எப்படி மார்க் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே ஈஸியாக இருக்கும் ஸ்லீவ் கட் பண்ணுறது. இங்கே பாருங்கள், ஸ்டார்டிங்கில் ஒரு 1.5 இன்ச் நீங்கள் இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. இந்த லைன்ஸை ட்ரா பண்ணிக்கோங்க. இந்த லைன்ஸ் எல்லாம் ட்ரா பண்ணிக்கிறேன். இதிலிருந்து உங்களுடைய அளவு ப்ளவுஸில் இருக்கிற ஹூக் பார்ட் இருக்கு இல்லையா, அந்த ஸ்லீவை எடுத்துக்கோங்க. ஏன்னா ஃப்ரண்ட் பார்ட் சைடு தான் மார்க் பண்ணணும். நீங்கள் வந்து பேக் பார்ட் சைடு மார்க் பண்ணக்கூடாது. ஸ்லீவோடைய ஃப்ரண்ட் பார்ட் மார்க் பண்ணிக்கோங்க. நான் மார்க் பண்ணிவிட்டு பாருங்கள் இப்படி ப்ளேஸ் பண்ணிக்கிறேன். அதாவது ஸ்லீவோடைய அந்த ஃபோல்டிங் சைடு இருக்கு இல்லையா, இப்போ நம்ம ஒரு மடிப்பு மடிச்சிருக்கிறதுனால நம்மளுக்கு இங்கே ஃபோல்டிங்காகவும் நம்மளுக்கு ஆப்போசிட் சைடில் வந்து ஓப்பனாக இருக்கும். அதே மாதிரி ஸ்லீவ்லேயும் பார்த்திங்கன்னா ஃபோல்டிங் இருக்கும். இதை நீங்கள் கரெக்டாக ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஃபோல்டிங் டு ஃபோல்டிங் மேட்ச் பண்ணிக்கோங்க. இப்படி ப்ளேஸ் பண்ணிக்கிட்டு ஃபஸ்ட்டு நான் மார்க் பண்ணுறேன் பாருங்கள். ஸ்லீவோடைய ஓப்பன் இந்த இடத்துல ஒரு மார்க். அதுக்கடுத்து இங்கே ஜாயினிங் இருக்கா, ஷோல்டரும் ஸ்லீவும் ஜாயின் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல எக்ஸாக்ட் அந்த மேலே ஒரு 1/4 இன்ச் தையலுக்கு. இந்த பக்கம் பண்ணக்கூடாது, மேலே பண்ணணும். இந்த பக்கம் பண்ணிங்கன்னா ஸ்லீவ் ஷார்ட் ஆகிடும். ஸோ இங்கே பாருங்கள், அதே மாதிரி இங்கேயும் பாடியும் ஸ்லீவும் ஜாயின் ஆகுது எக்ஸாக்ட் லைன், அதுக்கு மேலே ஒரு எக்ஸ்ட்ரா 1/4 இன்ச். இதை எப்படியே நீங்கள் ட்ரேஸ் பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு ஸ்லீவ் எவ்வளோ ஈஸியாக முடிஞ்சிச்சு பார்த்தீங்களா. இதுக்கு அடுத்து நீங்கள் பேக் பேட்டர்னில் நீங்கள் 2.5 கொடுத்தீங்கன்னா இங்கே 2.5 மார்க் பண்ணணும். 1.5 கொடுத்தீங்கன்னா 1.5 மார்க் பண்ணணும். நீங்கள் என்ன அளவு தையலுக்கு கொடுக்குறீங்களோ நீங்கள் அதை மார்க் பண்ணணும். நான் இங்கே மார்க் பண்ணிக்கிட்டேன். இப்போ எடுத்து இந்த லைன்லேருந்து ஒரு 1.5 இன்ச்சுக்கு ஸ்ட்ரெயிட்டாக மார்க் பண்ணிக்கோங்க. ஸ்ட்ரெயிட் லைன் ட்ரா பண்ணிவிட்டு இதிலேருந்து இங்கே ஜாயின் பண்ணணும். இப்படி கர்வியாக நீங்கள் ஜாயின் பண்ணலாம், இல்லைனா ஃப்ரெஞ்ச் கர்வ் வச்சுட்டு இப்படி ஜாயின் பண்ணிக்கலாம். கரெக்டாக அந்த கர்வியர் பார்ட்டும் மேட்ச் ஆகுதான்னு இப்படி பார்த்துக்கோங்க. இன்னும் இங்கேருந்து ஒரு லைன் ட்ரா பண்ணிவிடுங்க. அவ்வளோதான், ஈஸியாக ஸ்லீவ் முடிச்சிடலாம். இப்போ இந்த ஸ்லீவ் கட்டிங்க்கு அடுத்து நம்ம பட்டி எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இதை நான் கட் பண்ணிக்கலாம்.
ரொம்ப ஈஸியாக ஸ்லீவ் வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு அந்த கர்வ் எப்படி ஜாயின் பண்ணுறது அந்த ஃபியர்லாம் தேவையில்லை. ரொம்ப ஈஸியாக கட் பண்ணிடலாம். நியூஸ் பேப்பர் ப்ராக்டிஸிங் ஸ்லீவுக்கு ரொம்ப முக்கியமாக பண்ணுங்கள். நான் இந்த 2 இன்ச் லைனையும் கட் பண்ணிடுறேன். அடுத்து நம்ம பட்டி எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்லீவ்லேருந்து ஃப்ரண்ட் பார்ட் கட் பண்ணணும். ஏன்னா நம்மளுக்கு ஃப்ரண்ட் ஆர்மில் நம்ம ஃப்ரண்ட் பார்ட்டில் கொஞ்சம் 1/4 இன்ச் எடுத்தோம் இல்லைங்களா, அதே மாதிரி ஸ்லீவோடைய ஃப்ரண்ட் பார்ட்லேயும் நீங்கள் ஒரு 1/4 இன்ச் எடுக்கணும். இங்கே பாருங்கள், இந்த சென்டர்லேருந்து இங்கேருந்து ஒரு 1 இன்ச் முன்னாடி மார்க் பண்ணிக்கோங்க. இங்கேருந்து இங்கே எப்படி ஒரு 1 சென்டிமீட்டர் கர்வியாக மார்க் பண்ணணும். எப்படி மார்க் பண்ணுறேன் பாருங்கள், இந்த மாதிரி மார்க் பண்ணணும். இப்போ இங்கேருந்து இந்த லைனை நான் கட் பண்ணி எடுக்கிறேன் பாருங்கள். இப்படியே கர்வியாக நம்ம அந்த ஸ்லீவுடைய ஷேப்க்கே கட் பண்ணணும். அவ்வளோதான். இப்போ அங்கே சென்டரை ஒரு குட்டியாக கட் கொடுத்துக்கோங்க. தெரியுதுங்களா? இதை ஃப்ரண்ட் பார்ட்டு நோட் பண்ணிக்கோங்க. அப்படியே ஆப்போசிட்டில் திருப்பிட்டு அதே சேம் பிளேஸில் நீங்கள் எஃப்னு நோட் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரண்ட்டுன்னிட்டு. நம்ம ஸ்டிச் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த லைன்ஸ் எல்லாம் நீங்கள் இப்படி ட்ரா பண்ணிவிட்டு டேப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த ஸ்லீவுக்கும் உங்களுக்கு அந்த இம்ப்ரெஷன் கிடச்சிடும். பாருங்கள், இந்த மாதிரி கரெக்டாக நீங்கள் ப்ளேஸ் பண்ணிவிட்டு நீங்கள் எல்லாமே ரெடியாக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஸ்டிச்சிங் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும். நிறைய பேருக்கு ஸ்டிச்சிங் ரொம்ப ஈஸியாக வரும், அவங்களுக்கு கட்டிங் மட்டும்தான் தெரியாது. ஸோ அவங்க எல்லாருமே கட்டிங் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கட்டும் தான் இந்த வீடியோ மறுபடியும் நான் அப்லோட் பண்ணுறேன். ப்ளீஸ் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க நியூஸ் பேப்பரை வச்சுட்டு. இப்போ அடுத்து பட்டி எப்படின்னு பார்க்கலாம். பட்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். பட்டியோடைய ஃப்ரண்ட் ஃபஸ்ட்டு ஹைட் எடுத்துக்கோங்க. நம்ம ஒரு 1 இன்ச் ஃபோல்டிங்க்கு நார்மலாக எப்படி நம்ம ஸ்லீவுக்கும் பேக் பட்டனுக்கும் மடிப்புக்கு விடுவோமோ அதே மாதிரி பட்டியும் இங்கே மடித்து தைக்கணும். அதனால் ஒரு 1 இன்ச் ஃபஸ்ட்டு நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. நான் ஒரு 1 இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு பட்டியோட ஹைட்டு, ஃப்ரண்ட் ஹைட், அந்த மிடில் ஹைட், இந்த சைடு, இந்த 3 மார்க்கிங் ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் பட்டியோட மொத்த அளவு பாருங்கள். ஃபஸ்ட்டு பட்டியோடைய அந்த சென்டர் ஹைட் எவ்வளோ பாருங்கள், 3 இன்ச் இருக்குங்களா? இந்த 3 இன்ச்சை நம்ம இப்படி மார்க் பண்ணணும். அதுக்கு ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்ட்ரைட் லைன் ட்ரா பண்ணிக்கோங்க. ஏன்னா இங்கே ஃபேப்ரிக் ஸ்ட்ரைட்டாக இல்லை, அதனால் ஒரு 3 இன்ச் நான் ஃபஸ்ட்டு அந்த சென்டரை மார்க் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு 1/2 இன்ச் நம்ம மார்க் பண்ணணும். ஏன்னா இங்கே கொக்கி பார்ட்டில் வந்து நம்ம ஃப்ரண்ட் பார்ட்டுக்கு ஒரு 1/2 இன்ச் விட்டோம் இல்லையா, தையலுக்குன்னிட்டு கொக்கி பட்டி ஜாயின் பண்ண, அதனால் அதே மாதிரி பட்டிக்குமே இங்கே ஒரு 1/2 இன்ச் நீங்கள் விடணும். விட்டுட்டு அந்த சென்டர் ஹைட்டு 3 இன்ச், அதுக்கு மேலே ஒரு 1/4 இன்ச், அதுக்கப்புறம் மிடில் பாருங்கள் ஒரு 2.5 இன்ச் அந்த மாதிரி இருக்குங்களா. இங்கே ஃப்ரண்ட்டில் 3 விட்டிங்கன்னா இங்கே 2.5 விட்டுக்கலாம், நீங்கள் 1/2 இன்ச் கம்மி பண்ணிடலாம். அதே மாதிரி இந்த சைடு ஃபுல்லாக லென்த்து பாருங்கள், இந்த ஃப்ரண்ட் பார்ட்டுடைய அந்த ஃபுல் லென்த்து, பட்டியோடைய ஃபுல் லென்த்து இந்த 1/2 இன்ச்சு ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிவிட்டு அதுலேருந்து உங்களுடைய லென்த்தை மார்க் பண்ணிக்கோங்க.
எக்ஸாக்ட் லென்த்தை மார்க் பண்ணிவிட்டு அதிலிருந்து உங்களுக்கு தையலுக்கு நீங்கள் பேக் பேட்டர்னில் 2 இன்ச் விட்டிங்க இல்லையா, அதே 2 இன்ச் இங்கே விடணும். விட்டுட்டு ஏன்னா ஸ்லீவ் ஃப்ரண்ட் பார்ட் அதுக்கு அடுத்து பட்டியிலையும் நீங்கள் நம்மளுக்கு அப்படியே ஜாயினிங் வரும் இல்லையா, அதனாலே இந்த 2 இன்ச்சை மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு
எக்ஸ்ட்ரா 1/4 இன்ச் தையலுக்கும் மார்க் பண்ணிக்கணும். ஏன்னா நம்ம இங்கேயும் பட்டியும் கப்பும் ஜாயின் பண்ணோம் இல்லைங்களா, அதுக்கு தையலுக்கான அளவு இங்கே விட்டுக்கலாம். இதை கொஞ்சம் அப்படி போட் ஷேப்பில் இப்படி கர்வியாக மார்க் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா ஃப்ரெஞ்ச் கர்வ் வச்சு கூட கர்வ் பண்ணிக்கலாம் நீங்கள். இப்போ இந்த லைனை நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும். இங்கே நீங்கள் 3 இன்ச் விட்டீங்க அப்படின்னா இங்கே 1/2 இன்ச் கம்மி பண்ணி நீங்கள் 2.2 2.5 வச்சுக்கலாம். அதே மாதிரி சேம் இந்த மிடில் ரைட்டை இந்த சைட்லேயும் நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நான் இதை கட் பண்ணிக்கிறேன். ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும். பட்டி ரொம்ப கன்ஃபியூஷன்லாம் இல்லை உங்களுக்கு. இந்த 3 மெஷர்மெண்ட் இருந்தால் நீங்கள் பட்டி மார்க் பண்ணிக்கலாம். இதை நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா கிராஸ் பீஸ்லாம் கட் பண்ணணும். கிராஸ் பீஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபேப்ரிக் இந்த மாதிரி நேராக இருக்கும். ஸ்கேலை இப்படி கிராஸாக வச்சுக்கோங்க. ஸ்ட்ரைட்டாக இருக்கிற ஃபேப்ரிக்கில் ஸ்கேலை மட்டும் கிராஸாக வச்சுக்கிட்டு நம்ம நெக் ஃபினிஷிங்க்கு வந்து இந்த பயா ஸ்ட்ரிப் மாதிரி கொடுக்கணும். ஸோ அதுக்கு வந்து எப்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் அதோடைய வித்து வந்து ஒரு 1.2 1 இன்ச் அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. 1.2 எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். நான் இந்த ஸ்கேலை கிராஸாக வச்சுட்டு இந்த மாதிரி லைன் ட்ரா பண்ணிக்கிறேன். உங்களுக்கு எத்தனை ஸ்டிப் வேணுமோ நீங்கள் அத்தனை ஸ்டிப்பை கட் பண்ணிக்கோங்க. உங்கள் நெக்கோடைய சுற்றளவுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் அதை கட் பண்ணிக்கோங்க. இங்கே 2 ஃபேப்ரிக் இருக்கிறதுனால நான் அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நம்ம இதெல்லாம் ஃபஸ்ட்டே ப்ரிப்பேராக கட் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா ஸ்டிச்சிங் வந்து ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும். இப்போ உங்களுக்கு எத்தனை ஸ்டிப் தேவையோ அத்தனை ஸ்டிப் நீங்கள் மார்க் பண்ணி கட் பண்ணிவிடுங்க. நான் இன்னொரு 1.5 இன்ச்சும் கட் பண்ணிக்கிறேன். அடுத்து ஹூக் அண்ட் I part நம்ம ஸ்டிச் பண்ணோம் இல்லைங்களா, அதுக்கு நான் இப்போ கட் பண்ணிக்கிறேன். இப்போது பார்த்தீங்கன்னா ஹூக் பார்ட்டு நம்ம ஸ்டிச் பண்ணோன்னா ஒரு 1.5 இன்ச் இருந்தால் போதும் பட்டிக்கு. ஐ பார்ட்டுக்கு வந்து நீங்கள் ஒரு 2 2.5 இன்ச் எடுத்துக்கோங்க. அது எப்படி மார்க் பண்ணலான்னு பாருங்கள். ஹைட்டு ஃபஸ்ட்டு டோட்டல் ஹைட்டை எப்படி ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய அளவு ப்ளவுஸை எப்படி மார்க் பண்ணிக்கோங்க. மேலே ஒரு 1/4 இன்ச், கீழே ஒரு 1/4 இன்ச் எக்ஸ்ட்ராவாக தையலுக்கு கொடுக்கணும். மார்க் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு ஒரு 1.5 இன்ச் லைன் கொக்கி பார்ட்டு தைக்கவும், 2.5 இன்ச் லைன் வந்து நீங்கள் ஐ பார்ட்டு தைக்கவும் நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. நான் இதை ஹூக் பார்ட் ஸ்டிச் பண்ணுறதுக்காக கட் பண்ணிக்கிறேன். அடுத்து கொக்கி ஹை பார்ட்டு தைக்கணும் இல்லைங்களா, கொக்கி பட்டிக்கு நம்ம கட் பண்ணியாச்சு. ஹை பார்ட்டுக்கு வந்து ஒரு 2 இல்லை 2.5 இன்ச்சு, இது ஸ்மால் சைஸ்ன்றதுனால ஒரு 2 to 2.5 inch எடுத்துக்கிட்டால் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நான் இந்த லைனை கட் பண்ணிக்கிறேன்.
நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் எப்படி ஸ்டிச்சிங் ஈஸியாக பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். பாருங்கள், இப்போ எல்லாமே கட் பண்ணியாச்சு. Thank you for வாட்சிங்.